வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் குட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த வெள்ளத்தை பற்றி தான் ஒரு முழு காணொலியாக பார்க்க போகிறோம். நம்ம விதைகள் விற்றுட்டு வந்துட்டுருக்கோம். அகத்தி, வேலி மசால், கோயை ஃபஸ்ட் ஒன் சவுண்டில் எல்லாமே 5 வருடம் வரையும் நல்லாவே முளைக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் இந்த வெள்ளத்தை பற்றி தான் நம்ம ஒரு முழு காணொலியை பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் நம்ம தற்போது குச்சி புண்ணாக்கு, அதாவது மைக்ரோ புல்லட்டுன்னுவாங்க, இது ஒரு அரை சென்டிமீட்டர் அளவு தான் இருக்கும். ஆடுகளுக்கு நல்லாவே ஒரு உடல் எடை கூடுது. நம்ம விரைவில் ஒரு ஆடை இந்த வெயிட்டில் தான் இருக்குது. அதேமாதிரி இந்தந்த ஒரு டீட்டெயிலாகவே பார்ப்போம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் இந்த வெள்ளத்தை பற்றி தான். ஆடுகளுக்கு பொதுவாகவே வெள்ளம்ன்றது ஒரு எப்படின்னா ஆடுகளோட நம்ம மாடுகளுக்கு தான் அதிகமான அளவில் போய் சேருது. இது எதனால மாடுகளுக்கு நம்ம தரோம்னா, இது வந்து கால்சியம் சக்தி நல்லாவே இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம புதிதாக மாடு வாங்கணும் அந்த மாதிரி வாங்கியிருந்தாலும் சரி, அப்படி இல்லாட்டி புதிதாக நம்ம ஆடுகளை வந்து நம்ம கொஞ்சம் நம்மளோட எப்பயும் நம்ம பாசத்தோட அன்போட அந்த மாடாக இருந்தாலும் சரி ஆடாக இருந்தாலும் சரி நம்ம கூட இருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி வெல்லத்தை லைட்டாக அரிசியில் ஒரு 100 கிராம் போட்டு நம்ம வந்து ஊற வச்சு அப்படி தந்தோம்னா அது ரொம்பவும் அது டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம கூட ஈஸியாக அட்டாச் ஆயிரும். அந்த ஒரு காரணத்தினால. அப்புறமேட்டு கால்சியம் சக்தி அதிகமான அளவில் இருக்குது இந்த வெல்லமில். அதை பற்றி நம்ம ஒரு முழு காணொலியாக தான் இந்த இதில் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த இதுகள்லாம் நம்ம பொதுவாக எந்த டைமில் கொடுக்குறோம்னா, கண்டிப்பான முறையில் மாடு வந்து சினை பிடிச்ச கண்டு ஈன்றக்கப்புறம் நம்ம போட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் மாடு வந்து இதாக இருக்கும். அது எப்படின்னா கொஞ்சம் எலும்புகள்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்கும். அதை நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும்னா நம்ம இந்த மாதிரி இதுகளை கொடுத்து கண்டிப்பான முறையில் இது பண்ணலாம். இது அப்புறம் உளுந்தங்குருணை இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து கால்சியம் சக்தி அதிகமான அளவில் இருக்குது. இதனால் ஆடுகளுக்கும் சரி இல்லை மாடுகளுக்கும் சரி நல்ல ஒரு எலும்பு நல்லா வலுவாகும். இந்த எலும்புகள் எந்த அளவுக்கு வலுவாகுதோ அந்த அளவுக்கு ஆடுகளுடைய வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். அதனுடைய நடவடிக்கை எல்லாமே ரொம்பவும் ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா போன் தான் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு அதனோட உடல் வாகு எல்லாமே ரொம்பவும் நன்றாக இருக்கும். நம்ம ஆடுகளுக்கு பொதுவாகவே கொடுத்துட்டு வந்துட்டுருப்போம். ஆனால் இது வந்து டெய்லியும் கொடுக்கணுன்னுலாம் அவசியம் இல்லை. குறிப்பாக நம்ம கண்டு ஈன்றுச்சுன்னா ஒரு தொடர்ந்து ஒரு வாரம் அந்த மாதிரி கொடுத்தா போதும். அது ஒரு 1/4 கிலோ அந்த மாதிரி சைஸ்லேயும் நம்ம கொடுத்தாலே போதும். கம்மியான அளவுலேயே கொடுத்தா போதும். இதற்குன்னு நம்ம மெனக்கெட்டு கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. ஆனால் பெரும்பான்மையாக நம்ம ஜல்லிக்கட்டு ஆகட்டும், அப்புறம் ரேக்லா ரேஸ் இவங்கெல்லாம் விட்றவங்களாம் கண்டிப்பான முறையில் இதை ஒரு அரை கிலோ வரையும் கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு மாடுகள் மேலே ஒரு காதல்னு சொல்லலாம். ரெண்டாவது இந்த நாட்டு மாடுகள் மீது ரொம்பவும் ஒரு அன்பு இந்த மாதிரினே சொல்லலாம். இந்த இதை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். நம்ம ஆடுகளுக்கு வழக்கமாக ட்ரை பண்ணி வந்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கோழி குஞ்சு, அதாவது ஒரு நாள் கோழி குஞ்சுன்றோம், நம்ம வாங்கினாலும் சரி, அப்படி இல்லாட்டி நம்மள்கிட்ட இருக்க கோழி வந்து அடை கோழி வந்து பொரிச்சு இன்றைக்கி ஒரு நாள் ஆயிருக்குன்னா அதுகளுக்கு நம்ம வந்து கொஞ்சோண்டு கலந்து ஒரு 5 கிராம் இல்லாட்டி 10 கிராமுக்குள்ளே கலந்து தண்ணியில் கலந்து வச்சோம்னா அது ரொம்ப நல்லது. ஏன்னா அதனுடைய கசடை ஃபுல்லாமே வெளிப்படுத்துன்றாங்க இந்த வெள்ளை தண்ணி. நிறையா விஷயங்கள் பேசுகிறாங்க, நிறையா மருத்துவம் அந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குன்றாங்க இந்த இதில். அதை பற்றி தான் நம்ம ஒவ்வொன்றா சொல்லிகிட்ருக்கோம். கோழிகளுக்கு நம்ம இந்த மாதிரி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வழக்கமாக இப்போ அதான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். விரைவில் நம்ம கோழிகளை அதிகமான அளவில் போடலான்ட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஒரு நம்ம சொல்லிட்டு வந்த மாதிரி தான் இன்டகிரேட்டட் ஃபார்ம் மாதிரி ஆக்க போகிறோம். ஆடு மட்டும் வைக்கணுன்ற நோக்கம் நம்மள்கிட்ட தற்போது குறைஞ்சிருச்சு. ஏன்னா முழுமையாக அதை மட்டும் நம்மளால் பார்க்க முடியல. அதுவும் இல்லாமல் வேலையாட்கள் நம்மளுக்கு கிடைக்கிறதில்ல. அந்த ஒரு காரணத்தினாலே நம்ம வந்து கொஞ்சம் ஆடுகளெல்லாம் நம்ம வந்து கொடுத்துட்டு கோழிகளை கொஞ்சம் அதிகப்படுத்திட்டு ஆடுகளை கொஞ்சம் கம்மியான அளவில் வச்சுருக்க போகிறோம். நம்ம அதிலேருந்தும் பல விஷயங்கள்லாம் சொல்லுவோம். நம்மளுக்கு விழுகிற அனுபவமாகட்டும் இல்லாட்டி அனுபவம் ஒவ்வொன்றையும் சொல்லுவோம். அது இல்லாமல் அதற்கான மருத்துவமையும் சொல்லுவோம். நீங்கள் கண்டிப்பான முறையில் அதை வளர்த்து பாருங்கள், ரொம்பவும் நன்றாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் கார்போஹைட்ரேட் தான் அதிகமான அளவில் இருக்குது. இது வந்து சர்க்கரை, அதாவது எதுலேருந்து செய்கிறாங்கன்னா இந்த கரும்புலேருந்து அந்த பாகு மாதிரி எடுத்து பல ப்ராசஸில் தான் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. இது பொதுவாகவே நம்ம வந்து பொங்கலுக்கு யூஸ் பண்ணுவோம். அதுக்கும் இல்லாமல் இந்த மாதிரி இடைவெளியில் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை ஆடுகளுக்கோ இல்லை மாடுகளுக்கோ கொடுத்தோம்னா நம்ம முன்கூட்டியே சொல்லிட்டோம், நம்ம கூட ரொம்பவும் ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஆடுகள் நம்மளை பார்த்து பயப்படலைன்னா அதுவே ஒரு நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆடு மாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பாசமாக எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அதனுடைய வளர்ச்சி இருக்கும். அதுவும் இல்லாமல் எல்லாமே ஒரு நல்ல முறையில் இருக்கும். ஏன்னா நம்ம கூட அது அட்டாச் ஆகலைன்னா, இப்போ நம்மளை பார்த்து பயப்படுது இந்த மாதிரி செய்யுதுன்னா நம்ம கண்டிப்பான முறையில் நம்ம ஆடாக இருந்தாலும் சரி இல்லை மாடாக இருந்தாலும் சரி அது வளர்ச்சியில் கண்டிப்பான முறையில் பல பாதிப்புகள் ஏற்படும். அதுவும் இல்லாமல் எப்படின்னா பால் கறவை திறனும் குறையும் மாடுகளில். அதனால் நம்ம இந்த மாதிரி கொடுத்து வந்தோம்னா நம்மக்கிட்ட ரொம்பவும் ஒரு ஃப்ரெண்ட்லியாகவே இருக்கும். அதுதான் ஒரு உண்மை. நிறைய பேர் இப்போ புதிதாக மாடு வாங்கலாம் இல்லாட்டி ஆடு வாங்கலாம். அது ஆடுகள் நம்ம பார்த்து பயப்படும், இல்லாட்டி மாடுகளாக இருந்தாலும் சரி நம்மளை பார்த்து பயந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம கூட ஈஸியாக அட்டாச் ஆயிரும். இது வந்து நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான், டெய்லியும் கொடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. வாரத்துக்கு ஒரு முறை இல்லாட்டி 2 முறை அந்த மாதிரி கொடுத்தாலே போதும், ரொம்பவும் ஒரு அட்டாச்மெண்ட் நம்ம கூட ஆகிக்கிடுவாங்க. இதனுடைய கார்போஹைட்ரேட் தான் அதிகமான அளவில் இருக்குது. ஒரு 96% வரையும் கார்போஹைட்ரேட் சத்துக்கள் இருக்குது. இது பொதுவாக அரிசிலையும் அதிகமான அளவில் கார்போஹைட்ரேட் இருக்கும். இதுக்கு அதுக்கு ஒரு சில சம்மந்தங்கள் இருக்குது. அப்புறம் புரோட்டீன் 4 கிராம் இருக்குது, ஃபேட் 1 கிராம் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபைபர் ஒரு 3 கிராம் இருக்குது. இதுதான் இதனுடைய புரதச்சத்து அளவு. ஆனால் இது நம்ம மெயினாக கொடுக்குறதுக்காண்டி நம்ம ஆடு மாடுகள் நம்மளுடைய ரொம்பவும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் கொடுக்குது. நீங்கள் கண்டிப்பான முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வர்ற வீடியோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு எதுவும் மாடு அதுவும் இல்லாமல் கோழிகளை பற்றி சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். நம்ம அதையே ஒரு கண்டென்ட்டாகவே எடுத்து போடுவோம். அதுவும் இல்லாமல் சிறுவிடை நாட்டுக்கோழி நம்ம தற்போது போட்டுட்ருக்கோம். இன்னும் நம்மளுக்கு ஒரு 10 கோழிகள் வரையும் தேவைப்படுது. உங்களுக்கு தேவை, அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச பண்ணையாளர்கள் அப்படி இல்லாட்டி வீட்டில் எங்கேயும் வளர்க்குறாங்கன்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் நம்மள்ட்டையே இது பண்ணிக்கிடலாம். நம்மள்ட்ட நீங்கள் ஃபோன் நம்பரில் அப்படி இல்லாட்டி கமெண்ட்டில் கூட தெரிவிங்க. நம்ம நேராக அவங்கள்ட்ட பேசி எடுத்துக்கலாம். ஏன்னா சந்தைக்கு போயிடுச்சுன்னா அது வந்து விலை வந்து மாறிடுது. அதுவும் இல்லாமல் பல தரகர்கள் இருக்காங்க. அதனால் விலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே மாறிடுது. இது நம்ம டைரெக்டாக யாருக்கு வேணுமோ நம்மளுக்கு வேணுமோ, அதுவும் இல்லாமல் அவங்க விற்கிறவங்கள்ட்டருந்து நம்ம டைரெக்டாக போயிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் கணிசமாகவே கிடைக்கும் விலையில். அந்த ஒரு காரணத்தினால தான் சொன்னேன், நம்மளுக்கு தேவைப்படுது சிறுவிடை கோழி. உங்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் யாரும் வளர்த்தாங்கன்னா நம்ம நம்பரை கொடுங்க, அப்படி இல்லாட்டி உங்கள் நம்பரை கூட கொடுங்க, நம்ம கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.